தமிழ்நாட்டில் ஒரு பறவை இருக்குது, செம்போத்துன்னு சொல்லுவோம் அந்த பறவை. சில இடங்கள்ல அதுக்கு செங்குயில்னையும் சொல்கிறாங்க, செண்பகம் அப்படிங்கிற பேர்லையும் சொல்கிறாங்க. அந்த பறவை சிவப்பு கருப்பு நிறத்தில் இருக்கும். குயில் இனத்தை சார்ந்த பறவைங்கிறதுனால அது செங்குயில்னு சொல்கிறாங்க. செம்போத்துங்கிறது ஒரு பறவை, போத்துங்கிறது பறவையை குறிக்கும். மொத்தத்தில் இந்த பறவை இனம் வந்து இப்போதைக்கு ரொம்ப அருகி போச்சு, பார்க்குறது ரொம்ப அபூர்வமாக ஆகி போச்சு. இந்த பறவை வந்து பாம்பையும் கூட பிடிக்கும் நல்லா, ஆனால் குயில் போலவே இருக்கும். அந்த குரலும் கூட அந்த குயில் குரல் ஒட்டியே இருக்கும். ஆட்களை கண்டா ஓடி ஒளியும். அந்த கூச்ச சுபாவம் உள்ள பறவை, ரொம்ப உயரத்திலே பறந்துக்கிடாது, தாழ்ந்து தான் பறக்கும். அதனால் வாகனங்களில் அடிபட்டு நிறைய சாகவும் செய்யும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த பறவையை வந்து என்ன ஆட்கள் கண்டா ரொம்ப உற்சாகம் வந்துடும் மக்களுக்கு. ஏன்னா அது கண்ட உடனே ஓடி ஒளியும், ஓடி ஒளியக்கூடிய அந்த கூச்ச சுபாவத்தில் அது ஒளியுங்கிறதுனால மக்கள் அதை கண்ட உடனே செண்பகமே சிறுகுழலே மாமியார் மஞ்சத்தண்ணி கொண்டு வாரா ஒளிஞ்சிக்கோ ஒளிஞ்சிக்கோன்னு பாடுவாங்க. ஏன்னா அது ஒளியும் ஆட்களை கண்ட உடனே. அந் இந்த பறவை வந்து அந்த இனம் அழிஞ்சு போகக்கூடிய அந்த என்டேஞ்சர்ட் கண்டிஷன் சொல்லுவாங்க, அழிஞ்சு போகக்கூடிய தருவாயில் கிட்டத்தட்ட அழிஞ்சு போயிட்டுனே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப அபூர்வமாக தான் பார்க்க முடியும் இப்போ. அந்த பறவையை நம்ம இன்னும் கொண்டாடலை. ஏ கொண்டாடுதுன்னா அதுக்கு ஞாபகமாட்டு எங்கேயாவது ஏதாவது ரெண்டு ஊர்களுக்காவது பேர் வச்சுருக்கோம்னு சொன்னால் நம்ம அப்படி கூட செய்யலை, அந்த பேரை நம்ம வைக்கலை. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இந்த பறவையுடைய பேரில் எந்த ஊர்களும் இல்லை. ஆனால் சம்மந்தமே இல்லாத தென் அமெரிக்க கண்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பறவையுடைய பேரில் பெருநாட்டில் செம்போத்துங்கிற ஒரு ஊருக்கு பேர் இருக்குது. நீங்கள் அந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா சிம்போத்துன்னு இருக்கும். சிம்போத்துன்னு இருக்கிறது ஆக்சுவலாக அது ஸ்பானிஷ் லெட்டர். ஸ்பானிஷில் அதை வாசிக்கும் போது செம்போத்துன்னு தான் வாசிக்கணும். ஐ வந்து அங்கே வந்து ஈயாட்டு வரும். அதுபோல் நம்ம ஈக்குவடார் நாட்டில் பார்த்தீங்கன்னா செங்குயில்னு ஒரு ஊர், அங்கேயும் சிங்குயில்னு இருக்கும் அந்த மேப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா. ஆனால் அதை செங்குயில்னு தான் ஸ்பானிஷில் வாசிக்கணும். இதை மாதிரி அந்த அந்த நாடுகளில் சம்மந்தமே இல்லாத அந்த தென் அமெரிக்க நாடுகளில் அந்த பறவைக்கு பேர், அந்த ரெண்டு நாடுகள்லேயும் ஊர் பெயர்கள் அந்த பறவையினுடைய பேரில் இருக்குது. அவங்க அதை அதை எப்படி வச்சுருக்க முடியும்னு சொன்னால், அது பழைய நம்ம இங்கேருந்து குமரி கண்டத்தை தமிழர்கள் அங்கே போனாங்க இல்லையா, அந்த பழைய தொடர்பில் அங்கே இருந்த அந்த பழங்குடி மக்கள் பேசக்கூடிய அந்த கேச்சுவ கீச்சுவ மொழி இருக்கு இல்லையா, நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் அது தமிழ் மொழி அப்படின்னு சொல்லி. அந்த அடிப்படையில் அந்த ஊர்களுக்கும் இன்னமும் அதே பேர்லே இருக்குது. நன்றி, வணக்கம்.